ஏமா மருமகளே, இன்னும் எவ்வளவு தூரம் நடக்கணும்? மேல பாத்தியா, ஆகாயத்துல சூரியன் வெயில் மலைய கொட்டிக்கிட்டு இருக்கான். யாரோ ஃப்ரீயா சோறு குடுக்கறாங்கன்னு இந்த வயசுல என்ன இவ்ளோ தூரம் நடக்க வைக்கிறியே, நீ செய்யறது சரியா சொல்லு? ஐயோ அத்தை, இதெல்லாம் ஒரு வெயிலா நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தா போதும், நம்மளுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கிடைக்கும் அத்தை. வீட்ல ஒரு பொருள் கூட வீணா போகாது. ஐயோ, உன்னோட பிஸ்னாரி தனத்தினால என்னால தாங்க முடியலடி. இப்படி ராதம்மா தன்னோட மருமகளோட பிஸ்னாரி தனத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே நடந்தாங்க. சீக்கிரம் நடந்து வாங்கத்த, அங்க சாப்பாடு முடிஞ்சு போயிட போகுது. வாங்க வாங்க, சீக்கிரமா நடந்து வாங்க. பத்மா அவளோட பிஸ்னாரி தனத்தினால அவங்க அத்தைய வெயில நடக்க வச்சு கூட்டிட்டு போனா. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு கோயிலுகிட்ட அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணிருந்தாங்க. அத பார்த்து பத்மா, அத்தை அங்க பாருங்க, வாங்க வாங்க. அப்பா, இப்போவாவது வந்துட்டுமா? இவ்ளோ தூரம் நடந்து அந்த திருமலைக்கு போயிருந்தா புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். வா போய் கியூல நின்னுக்கலாம். தேவையில்ல அத்தை, இங்க நம்மளுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. என்னது ஃபேன்ஸா? உனக்கு யாருடி ஃபேன்ஸு? எனக்கு யாரு ஃபேன்ஸா? தங்கத்தோட விலை மண்ணுக்கு எப்படி தெரியும்? நான் எப்பவுமே உங்க கூடயே இருக்கிறதுனால என்னோட அருமை உங்களுக்கு தெரியல அப்படின்னு பத்மா அவளோட அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க சரோஜா நடந்து வந்துகிட்டு இருந்தா. பத்மா, என்ன இவ்ளோ லேட்டா வந்துகிட்டு இருக்கீங்க? உங்களுக்காக நாங்க எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? சரி சரி, வாங்க வாங்க. அதுவா, எங்க அத்தைக்கு வயசாயிடுச்சுல, எங்க அத்தைய கூட்டிட்டு இவ்ளோ தூரம் நடந்து வர்றதுக்கு இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு. அதுவா, சரி, முந்தா நேத்து நீ சொன்ன மாதிரியே வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தப்போ ஒரு கிலோ பருப்பு போட்டு நாலு லிட்டர் தண்ணி ஊத்தி குழம்பு வச்சு கொடுத்தேன். நீ கொடுத்த அட்வைஸால அன்னைக்கு எனக்கு எவ்வளவு காசு மிச்சமாச்சு தெரியுமா? சரோஜா பத்மா கொடுத்த ஐடியாவை பத்தி சொல்லும்போது ராதம்மா தன்னோட மருமகளோட பிஸ்னரித்தனத்தை பத்தி, என்னடி ஆகுது உங்களுக்கு எல்லாம்? வீட்டுக்கு வரவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கூட கொடுக்க மாட்டீங்களா? இந்த கஞ்ச பிஸ்னாரி தனத்துக்கு இவதான் தலைவி வேறயா? இப்படி ராதம்மாவும் பத்மாவும் வயிறு நிறைய சாப்பிட்டு முடிச்சாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு போலான்னு இருக்கும்போது ராதம்மா பத்மா கிட்ட, ஏமா மருமகளே, நான் நடக்க முடியாத அளவுக்கு வயிறு நிறைய சாப்பிட்டு இருக்கேன், என்னால நடக்க முடியல. சரி, நம்ம ஒரு ஆட்டோ புடிச்சு வீட்டுக்கு போலாமா அப்படின்னு ஒரு மரத்துக்கடி நிழலுல நின்னுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பத்மா, ஐயோ அத்தை, உங்களுக்கு நான் எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன் சாப்பிட்ட உடனே உக்கார கூடாதுன்னு. சாப்பிட்டுட்டு ரொம்ப தூரம் நடந்தா அது ஜீரணம் ஆயிடும் அத்தை, உங்களுக்கு தெரியலையா? அது என்னம்மா மருமகளே, வரும்போது ஆட்டோல போலான்னு சொன்னப்போ வேண்டாம் அத்தை, நடந்து போனா ரொம்ப பசி எடுக்கும், வயிறு நிறைய சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் ஆட்டோல போலான்னு சொன்னா வேண்டா, சாப்பிட்டது ஜீரணம் ஆகும்னு சொல்ற. என்னால முடியாதுமா இந்த வெயில்ல நடக்கிறதுக்கு. ஐயோ அத்தை, என்ன அத்தை நீங்க பேசுறீங்க? நீங்க சாப்பிட்ட உடனே உக்காந்து ஆட்டோல போய்கிட்டு இருந்தா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராதா? என்னத்த பண்றதப்போ? இப்படி பத்மா ராதம்மாவ பலவந்தமா நடக்க வச்சே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. எனக்கு தெரியும்டி, என்னோட ஆரோக்கியத்தை பத்தி அல்ல நீ யோசிக்கிற, எங்க உன் கையில இருந்து காசு செலவாயிடும்னு தானே அப்படின்னு ராதம்மா பத்மா கிட்ட பேசிக்கிட்டே மாமியார் மருமக ரெண்டு பேரும் வெயில்ல நடந்து வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி அவங்க கொஞ்ச தூரம் நடந்து வரும்போது ராதம்மாவுக்கு ரொம்ப தாகம் எடுத்தது. ஏன் மருமகளே, என்னால இந்த வெயில்ல நடக்க முடியலடி. போதும் போதும்னு சொன்னா இவ்வளோ சாப்பாடு இதுக்கப்புறம் வீட்டுல கிடைக்குமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு என்ன சாப்பிட வச்சுட்டேன். ஆனா இப்போ இந்த வெயில்ல என்னால நடக்க முடியாம தொண்டையே காஞ்சி போகுது அப்படின்னு ராதம்மா கேட்ட உடனே மருமகளான பத்மா, ஐயோ அத்தை, வாட்டர் பாட்டில் வேணுமா? ஐயோ இந்த வெயில்ல தண்ணி கேக்குறீங்களா? இந்த வாட்டர் பாட்டில் நல்ல தண்ணி இல்லத்த. உண்மையிலேயே இந்த தண்ணி நல்ல தண்ணி இல்லத்த. அது என்னது? ஆ, ஏதோ குளோரின் கலக்குறாங்களாம். ஐயோ, அந்த தண்ணி குடிச்சு உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னத்த பண்றது? ஏண்டி மருமகளே, உன்னோட பிஸ்னாரித்தனத்துக்கும் என்னோட ஆரோக்கியத்துக்கும் முடிச்சு போடாதடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ எனக்கு தண்ணி வாங்கி குடுக்கல, நான் நிலத்தோட நிலமாயிடுவேன். ஐயோ அத்தை, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் தண்ணி தாகம்தான். இது வெயில் காலம் இல்ல, அதனால அங்கங்க தண்ணிய வச்சிருப்பாங்க அத்தை, அந்த தண்ணிய குடிச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி ராதம்மாவ ரொம்ப தூரம் நடக்க வச்சே கூட்டிட்டு வந்தா பத்மா. இப்படி எவ்வளவு தூரம் நடந்து போனா கூட எங்கேயுமே யாருமே இந்த வெயில் காலத்துக்கு தண்ணி வைக்கல. அத பார்த்த ராதம்மா, ஐயோ இன்னைக்கு என் மருமக என்னை எப்படியாவது சாகடிக்காம விடமாட்டா, என்னோட சாவுக்கு முடிவு கட்டிட்டா இவ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராதம்மா முன்னாடி நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ரொம்ப தூரத்துல அவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தெரிஞ்சது. பத்மா, பத்மா, அங்க பாருமா, தண்ணி இருக்கு, நான் போய் குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ராதம்மா தன்னோட மருமக கிட்ட சொல்லி தண்ணி கிட்ட போனாங்க. அத பார்த்த பத்மா, அத்த கொஞ்ச நேரம் நில்லுங்க, முதல்ல நான் சொல்றத கேளுங்க, நில்லுங்க நான் வரேன்.
ஆனா மாமியார் மாத்திரம் தன்னோட மருமக கிட்ட, மருமகளே, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் உன் பேச்ச கேட்க மாட்டேன், முதல்ல போய் தண்ணிய குடிக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லி ராதம்மா முன்னாடி நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. அங்க எந்த தண்ணியுமே இருக்கல. அத பார்த்த ராதம்மா, ஐயோ தண்ணி, இப்ப வரைக்கும் இங்க தண்ணி இருந்துச்சே, அதுக்குள்ள எப்படி மாயமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சுத்த பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மருமக, அத்தை நான் தான் நில்லுங்கன்னு சொன்னேன்ல, நீங்க தான் என் பேச்ச கேக்கல. இங்க எல்லாம் உங்களுக்கு தண்ணி கிடைக்காது. இங்க நீங்க அந்த சந்தா மாமாவை பார்த்துதான் தண்ணின்னு நினைச்சீங்க, என் பேச்ச கேட்க மாட்டீங்களா? இப்படி மருமக தன்னோட மாமியார நடக்க வச்சே கூட்டிட்டு வந்தா. ஏண்டி மருமகளே, உன்னோட பிஸ்னரித்தனத்துக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சுடி, இன்னைக்குதான் எனக்கு கடைசி நாளுன்னு. அம்மா மருமகளே, நான் செத்ததுக்கு அப்புறமாவது என்னோட காரியத்துக்கு ஒரு பத்து பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறீ. சீச்சி, என்ன அத்தை அப்படி பேசுறீங்க? ஆமா அத்தை, நீங்க செத்து போனதுக்கு அப்புறம் உங்க பாலிசி காசு எனக்கு வரும்ல, அப்போ பத்து என்னத்த இருபது பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறேன். என் சாவுல கூட நீ லாபத்தை தான் கேக்குறியாடி பிஸ்னரி மருமகளே. இப்படி உங்க ஊருக்குள்ள ரொம்ப தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப தூரத்துல ஒரு பானையில தண்ணி இருக்கிறத பார்த்தாங்க. அந்த பானைய பார்த்து அங்க வரலான்னு, அத்த அங்க பாத்தீங்களா, நம்மள மாதிரி ஜனங்களுக்காகவே அங்க தண்ணிய வச்சிருக்காங்க, வாங்க வாங்க போய் முதல்ல தண்ணி குடிச்சிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு திரும்பி மாமியார்கிட்ட சொல்லலான்னு பார்த்தப்போ பக்கத்துல மாமியார் இல்ல. உடனே பத்மா, அட என்ன இது, என்னோட மாமியாரு எங்க போயிட்டாங்க, காண மாட்டேங்கிறாங்களே. ராதம்மா அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு, ஏ மருமகளே, என்னடி அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருக்க, வாடி அப்படின்னு கூப்பிட்டாங்க ராதம்மா. அதுக்கப்புறம் ராதம்மா ரொம்ப நேரமா தாகமா இருக்கிறதுனால அங்க இருக்கிற தண்ணியை எடுத்து எடுத்து குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, அந்த தண்ணி எங்கேயும் போகாதத்த, மெதுவா குடிங்க. என்னடி அந்த தண்ணிய நீயே எடுத்துட்டு வந்த? இல்ல இல்ல, இதுலயும் பிஸ்னரித்தனத்தை காட்டாத அப்படின்னு ராதம்மா தன்னோட மருமகளுக்கு சொல்லி தண்ணி குடிச்சாங்க. அப்போ ராதம்மா தண்ணிய குடிச்ச உடனே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அத பார்த்த பத்மா உடனே பயந்து போய் அவளோட அத்தைய பக்கத்துல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா. டாக்டர் ராதம்மாவை செக் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ராதம்மாவுக்கு முழுப்பு தட்டிச்சு.
தன்னோட முன்னாடி இருக்கிற டாக்டர் பார்த்து ராதம்மா, டாக்டர், நான் எங்க இருக்கேன்? எனக்கு என்ன ஆச்சு? மருமகளே, நான் ஏண்டி இங்கே இருக்கேன்? எனக்கு என்னடி ஆச்சு? நான் எப்படி இங்க வந்தேன்? ராதம்மா, நீங்க டென்ஷன் பண்ணாதீங்க. உங்களுக்கு எதுவுமே ஆகல. நீங்க ரொம்ப நேரமா தாகமா இருந்து அதுக்கப்புறம் தண்ணிய குடிச்சிருக்கீங்க. அதனாலதான் இப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்கீங்க. இந்த மாதிரி வெயில்ல போகும்போது ஒரு வாட்டர் பாட்டில கொண்டு போனோம் தானே? சரி, இதுல மருந்து எழுதியிருக்கேன், அந்த மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. இப்படி டாக்டர் கொஞ்சம் மெடிசனை எழுதி கொடுத்து அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் அவ வெளியே வந்ததுக்கு அப்புறம், மருமகளே, உன்னால தாண்டி செத்து பொழைச்சிருக்கேன், வாடி இப்பவாவது ஆட்டோல போலாம். அத்தை, இவ்ளோ தூரம் நடந்து வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச தூரம்தான் நடந்து போலாம்ல. இவ்ளோ தூரத்துக்கு ஆட்டோல போகணுமா சொல்லுங்க? அந்த வார்த்தையை கேட்டு ராதம்மாவுக்கு எங்கில்லாத கோவம் வந்துச்சு. ஐயோ, பிஸ்னரி புடிச்சவள, இப்பதான் உடம்பு சரியில்லாம வெளியே வர, மறுபடியும் ஆட்டோல போக வேண்டான்னு சொல்ற? உண்மையிலேயே உன்னோட பிஸ்னாரித்தனம் தெரிஞ்சு கூட இவ்ளோ நாளா நீ சொன்ன மாதிரி செஞ்சேன் பாரு, அதுதான் ஏன் தப்பு. இங்க பாருடி, நீ வந்தாவா வராட்டி போ, நான் போறேன் அப்படின்னு ராதாம்மா பத்மா கண்ணு முன்னாடியே ஆட்டோ ஏறி வீட்டுக்கு வந்தாங்க. இவ்ளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறம் கூட பத்மா நடந்துகிட்டே வீட்டுக்கு வந்தா. எப்பவுமே அவளோட வீட்ல இருந்து ஒரே வீட்டு மருமகளான ரம்யா அவளோட வீட்டை பாத்துக்கிட்டு இருந்தா. ரம்யா ஒரு குடிசை வீட்ல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. ரம்யாவை பார்த்து ரோஜா அவளோட மனசுல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. பாவம், ரொம்ப பெரிய பணக்கார வீட்ல இருந்து வந்த பொண்ணு இப்படி இருந்தாப்புல இருந்து ஒரு பழைய குடிசை வீட்டுக்கு போனது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அத்தை கிட்ட சொன்னா அத்தை என் பேச்ச கேக்குறதே இல்ல. என்னதான் பண்றது, ஊறுகாவை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. உண்மையிலேயே ரம்யா ரோஜா யாரு, ரம்யா எதுக்காக குடிசை வீட்டுல இருக்கிறா அப்படின்னு கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அது மாரன்ல பள்ளி அப்படிங்கிற கிராமம். அந்த ஊர்ல சாந்தா அப்படிங்கிற ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. பெரிய பையன் பேரு கிரண், சின்ன பையன் பேரு பவன். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கிரண் கூட ரம்யாவுக்கும் ரோஜா கூட பவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்படி வீட்ல ரெண்டு மருமகங்களும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் ரோஜா பழைய சோற வச்சு அப்பளத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ, என்னக்கா நேத்து சாப்பாட்டுல அப்பளம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன இது? இந்த மாதிரியெல்லாம் நாங்க எங்க வீட்ல சாப்பிடவே மாட்டோம். தயவு செஞ்சு எனக்கும் என் புருஷனுக்கும் இத கொடுக்காதீங்க.
என்ன ரம்யா அப்படி பேசுற? பழைய சாப்பாட வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம வீட்ல நாய் கோழி எதுவுமே இல்ல. அப்படி மிச்ச சாப்பாட்டை அதுங்களுக்கு போடலான்னு பார்த்தா முடியல. சரி மாடுங்களுக்காச்சி போடலான்னு பார்த்தா அது கூட இல்ல. பிச்சைக்காரங்க யாராவது வருவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்ல. அதுக்காக தான் சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இப்படி பண்றேன். என்னவோ அக்கா, நீங்க என்ன வேணா செஞ்சுக்குங்க, எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்காதீங்க. அப்படி சொல்லி ரம்யா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரோஜா அவளோட வேலையாவ செஞ்சுக்கிட்டு இருந்தா. ரெண்டு மருமகங்க பேசிக்கிட்டு இருக்கிறத மாமியாரு காது கொடுத்து கேட்டாங்க. இப்படி அந்த நாள் போயிடுச்சு. இன்னொரு நாள் ரோஜா அவளோட மாமியாருகிட்ட, அத்த இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, மார்க்கெட் இன்னைக்கு தான் இருக்கும், காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். போகும்போது ரம்யாவை கூட கூட்டிட்டு போமா. அந்த வார்த்தையை கேட்ட ரம்யா, அத்தை நான் இந்த மாதிரி ரோட்டோரத்துல இருக்கிற மார்க்கெட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். வேணானா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேணா போயிட்டு வரேன். தயவு செஞ்சு இப்படியெல்லாம் எப்பவுமே எனக்கு இம்சையை கொடுக்காதீங்க. அந்த வார்த்தைக்கு மாமியார் எதுவுமே பேசல. ரோஜா கூட எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிட்டா. அதுக்குள்ள ரோஜாவோட புருஷன் கிரண் அங்க வந்தான். ரோஜா, நான் மார்க்கெட்டு பக்கம் தான் போய்கிட்டு இருக்கேன், போகும்போது உன்னையும் விட்டுட்டு போறேன் வா. அதுக்கு ரோஜா சரின்னு சொன்னான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பைக்ல போய்கிட்டு இருந்தாங்க. கிரண் ரோஜா கிட்ட வீட்டை பத்தி, இன்னொரு மருமகளை பத்தி, வீட்டு விஷயத்த பத்தி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தான். ரோஜா எல்லாமே நல்லாதான் இருக்குன்னு சொன்னான். அதுக்கப்புறம் கிரண் ரோஜாவை மார்க்கெட்ல விட்டுட்டு அவன் கிளம்பி வேலைக்கு போயிட்டான். ரோஜா அவளுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிக்கிட்டு கிளம்பி வீட்டுக்கு போனான். இப்படி நல்ல ருசியான சமையல செஞ்சு சாப்பாட்டுக்கு வாங்கன்னு எல்லாரையுமே கூப்பிட்டா. எல்லாரும் வந்து உக்காந்தாங்க. கிரண கூட சாப்பாட்டுக்கு வாங்கன்னு சொன்னதுனால எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சமையல்ல இவ்ளோ எண்ணெய யூஸ் பண்ணிருக்கீங்க ரோஜா, என்ன இது? சமையல்ல இவ்ளோ எண்ணெய் இருக்கு. இனிமே எண்ணெய், உப்பு, காரம் எல்லாத்தையும் குறைச்சுக்கணும். அது மட்டும் இல்ல, இனிமே ஃப்ரூட்ஸை தான் சாப்பிட பழக்கப்படுத்திக்கணும். நட்ஸ், கேஷ்யூநட் இதெல்லாமே இந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு பழக்கப்படுத்தணும். ஓ, இந்த வீட்டவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல, அதுக்கு தானே எது சொன்னாலும் ஒண்ணுமே புரியாத மாதிரி விசித்திரமா பாக்குறீங்க. உண்மையிலேயே எங்க வீட்ல அது எதுவுமே இல்ல. நாங்க ஏழைப்பட்ட குடும்பம். இந்த வீட்ல என்ன இருக்கோ அதை சாப்பிட்டே பழக்கப்பட்டுட்டோம்.
என் வீட்ல இப்படியே இருந்து பழகுனதுனால இங்கேயும் நான் அப்படியே இருந்து பழகிட்டேன், அப்படியே ஆயிட்டேன். அவங்க அவங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அதையே செஞ்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னா. ரம்யா பேசுற பேச்சு யாருக்குமே பிடிக்கவே இல்ல. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ரம்யா ரோஜாவ ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்தினா. எல்லா வேலையையும் செய்ய வச்சா. அவளோட புருஷனோட சுவ கூட தொடைக்க சொன்னா. அத பார்த்த பவன், என்ன அண்ணி என்னோட ஷூவை போய் நீங்க தொடச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி வேலையெல்லாம் உங்களை யாரு செய்ய சொன்னது? ரம்யா செய்ய சொன்னாலா? இல்ல பவன், அவ சொல்லல, நான் தான் செய்யறேன். நான் வெளியாளுங்களோட வேலை ஒன்னும் செய்யலையே, நம்ம வீட்டு ஜனங்களோட வேலையை தானே செய்யறேன். நம்ம வீட்டு வேலையை நம்ம செஞ்சா இதுல தப்பென்ன இருக்கு? ரோஜா இப்படி சொன்னா கூட பவனுக்கு ரொம்பவே கோவம் வந்து அவன் ரம்யாவை கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சான். இப்படி பவன் ரம்யாவை திட்ட ஆரம்பிச்சான். என்னங்க நீங்க என்ன திட்டுறீங்க? அவ என்ன பெரிய ஜமீன்தார் வீட்டு பொண்ணா? வேலைக்காரி தானே. அவங்க வீட்ல ராணி மாதிரியா வாழ்ந்தா? அவங்க வீட்லயே வேலைக்காரியா தானே வேலை செஞ்சா? என்னையும் அவளையும் ஈக்குவலா பாக்காதீங்க. எனக்கும் அவளுக்கும் ஸ்டேட்டஸ் ரொம்ப தூரம் இருக்கு. இப்படி இஷ்டம் வந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா. அந்த வார்த்தையை கேட்டு பவனுக்கு கோவம் வந்து தன்னோட பொண்டாட்டிய அடிச்சிட்டான். ரம்யாவோட புருஷன் அவளை அடிச்ச உடனே ரம்யா கோவமா, இது வரைக்கும் எங்க அப்பா அம்மா கூட என்ன அடிச்சதில்ல, நீங்க என் மேல கை வச்சிட்டீங்கல்ல? எங்க அப்பா அம்மாவை வர சொல்றேன் இருங்க, நான் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி புருஷனை திட்ட ஆரம்பிச்சா. அவளோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னா. அப்போ ரம்யாவோட அம்மா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு, ஒரு தடவை உங்க மாமியார்கிட்ட போனை குடுமா, நான் பேசுறேன். ரம்யா அந்த வார்த்தைக்கு சரி சரின்னு சொல்லி ரொம்ப சத்தம் போட்டு அத்தைய கூப்பிட்டா. மாமியார் கூப்பிட்ட குரலுக்கு வந்தாங்க. சாந்தம்மா கிட்ட போனை கொடுத்தா. சாந்தம்மா போனை வாங்கிக்கிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. அண்ணி, என்ன நடந்ததுன்னு நீங்க என்கிட்ட தெளிவா சொல்லுங்க பாக்கலாம். என் பொண்ணுக்கு திமிரு ரொம்ப அதிகம். அவ யாருன்னு எனக்கு தெரியாதா? நீங்க அவளை என்ன பண்ணாலும் எங்களுக்கு தெரியாது. எதுக்குன்னா அவ இனிமே உங்க வீட்டு மருமகளாச்சே. அத கேட்ட சாந்தம்மா போனை எடுத்துட்டு அந்த பக்கம் போய் மருமக என்னென்ன பேசினா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் அவளோட அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரம்யாவோட அம்மா, நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லைங்க, அவ எங்க வீட்டு பொண்ணு இல்லேன்னு. எங்க பொண்ணு உங்க வீட்டு பொண்ணு, அதனால நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம். எதுக்குன்னா நீங்க யாரு, உங்க குடும்பம் என்னன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதுக்கு சாந்தம்மா ரம்யாவோட அம்மா கிட்ட இப்படி சொன்னாங்க, அவளை கொஞ்ச நாள் குடிசை வீட்ல வைக்கிறேன், அப்பதான் ரோஜா எந்த மாதிரி இருக்கிற வீட்ல இருந்து வந்தான்னு அவளுக்கு நல்லா புரியும். அப்பதான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேச மாட்டா. அதுக்கு காந்தம்மா கூட சரி அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் சாந்தம்மா போனை கட் பண்ணி மருமகளான ரம்யா கிட்ட வந்தாங்க. என்ன அத்தை, எங்க அம்மா உங்களுக்கு நல்ல புத்தி சொன்னாங்களா? ஆ, உங்க அம்மா உனக்கு நல்லா புத்தி சொல்ல சொன்னா. வேணும்னா உங்க அம்மா கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோ. அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா ரொம்ப கவலைப்பட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணா. ரம்யா, உங்க அத்தை என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டு அந்த வீட்ல இரு. இல்ல ஆகாதுன்னு இந்த பக்கம் எங்கேயாவது வந்த உன்னை கழுத்தை புடிச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளிடுவேன். அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா ரொம்ப கோவமா போனை வச்சுட்டா. மறுநாள் காலையில ரம்யா கிரணுகிட்ட வந்து, இங்க பாரு ரம்யா, இன்னைக்கில இருந்து நம்ம இந்த வீட்ல இருக்க மாட்டோம். நம்ம இந்த வீட்ல இருக்கிறதுனால தானே நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனைங்க வருது. வீட்ல பிரச்சனை வந்தா நம்ம என்னங்க பண்றது? உங்க அண்ணன் அண்ணிய வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க. இந்த வீட்டுக்கு எங்க அம்மா தான் பெரியவங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடிதான் கேட்டு நடக்கணும். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்ல. அந்த வார்த்தையை கேட்டு ரம்யாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஆனா அவளோட அம்மா சொன்ன வார்த்தையும் அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டு. இப்படி எதுவுமே செய்ய முடியாம அவங்க வீட்டு எதிரிலேயே இருக்கிற ஒரு குடிசை வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரம்யா அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த குடிசை வீட்டை பார்த்து, இங்க நம்மளுக்கு எந்த விதமான ஃபெசிலிட்டியும் இல்லங்க. நான் சமையல அடுப்புல செய்யணுமா? ரெண்டு நாளுக்கு அப்புறம் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிய வாங்கிட்டு வரேன். அது வரைக்கும் நீ ஊர்கால தான் சாப்பிடணும். அந்த வார்த்தையை கேட்டு அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனா எதுவுமே செய்ய முடியாம அந்த மண் வீட்லயே சமையல் செஞ்சு ஊர்காலியே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு வாரம் போச்சு. ரம்யா இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத ரோஜா கூட பாத்துக்கிட்டு தான் இருந்தா. அவ ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு வீட்ல செஞ்ச நாலு வெரைட்டி குழம்பு எல்லாமே எடுத்துக்கிட்டு யாருக்குமே தெரியாம டிஃபன் பாக்ஸ்ல போட்டு எடுத்துக்கிட்டு போனா. என்ன என்ன பார்த்து கேலி பண்ண வந்தியா? இல்லம்மா, நீ படுற கஷ்டத்தை என்னால தாங்க முடியல. அதனாலதான் உனக்காக நான் கேரியர்ல சாப்பாடு போட்டு கொண்டு வந்திருக்கேன். இந்தா சாப்பிடு. என் மேல கோவத்தை காட்டாம இத சாப்பிடு. அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா ரொம்ப கோவப்பட்டு அவளை திட்டிக்கிட்டு இருந்தா. ஆனா ரம்யா திட்டுறத கூட ரோஜா கவலைப்படல. இந்த சாப்பாட என் கூட பிறந்த தங்கச்சி அப்படின்னு தான் நினைச்சு எடுத்துட்டு வந்தேன். உனக்கு அப்படி நினைச்சு சாப்பிட பிடிக்கலன்னா ஒரு வேலைக்காரியா நினைச்சு நான் கொண்டு வந்தது சாப்பிடு. அப்படி சொல்லி ரோஜா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அப்பவே அங்கிக்கு பவன் கூட வந்துட்டான்.
நீ இங்க ரொம்ப கஷ்டப்படுற அப்படின்னு தானே எங்க அண்ணி உனக்காக சாப்பாட கொண்டு வந்தாங்க. நீ ஒரு வாரத்துல இருந்தே கஷ்டப்படுறல, எங்க அண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க, அதனாலதான் உன் கஷ்டம் என்னன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. வீட்டு பாரத்தையெல்லாம் தாமேலேயே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள நீ தப்பா நினைக்கிறியே, சரியா? அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா எதுவுமே பேசாம நின்னா. அவ அவளுக்குள்ளேயே அவளுக்காக கவலைப்பட்டு யோசிச்சுக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்க இருக்கிற டிஃபன் பாக்ஸ திறந்து பார்த்தா. அதுல எல்லாமே ரம்யாவுக்கு பிடிச்ச சமையல தான் ரோஜா செஞ்சு கொண்டு வந்திருந்தா. அத பார்த்து ரம்யா கண்ணீரை விட்டுக்கிட்டு, உண்மையிலேயே நான் ரோஜாவை ரொம்ப தப்பா தாங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவ எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கா. ஏங்க அத்தைகிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்க. நான் இல்ல, உனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ நீயே போய் மன்னிப்பு கேளு. அதுக்கு ரம்யா கூட சரின்னு சொன்னா. இப்படி மூணு நாளுக்கு அப்புறம் வீட்ல யாருமே இல்லாத நேரம் பார்த்து ரம்யா ரோஜா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டா. அந்த வார்த்தையை கேட்ட ரோஜா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அதெல்லாம் பரவாயில்ல ரம்யா, நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க தானே, நமக்குள்ள எதுக்காக இந்த மன்னிப்பெல்லாம்? அத்தை கிட்ட பேசி நீங்க இங்க வர மாதிரி நான் ஏற்பாடு செய்யறேன். இல்லக்கா, கொஞ்ச நாளுக்கு நான் அந்த வீட்லயே இருக்கிறேன், அப்பதான் என் திமிரெல்லாம் குறையும். அப்படி நான் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியார் அங்க வந்தாங்க. உனக்குள்ள மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு உன்னோட வார்த்தையே காட்டி கொடுக்குது ரம்யா. கேவலம் அவளை நீ கஷ்டப்படுத்த கூடாதுன்னு மட்டும்தான் நான் இப்படி செஞ்சேன். ஏன்னா அவ கூட இத்தனை நாளா இந்த கஷ்டத்திலிருந்து தான் வந்திருக்கா. அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா அழுந்துகிட்டே மாமியார்கிட்ட மன்னிப்பு கேட்டா. அன்னையிலிருந்து அவங்க எல்லாமே மறுபடியும் ஒன்னா கூடி சந்தோஷமா அந்த வீட்ல வாழ்ந்தாங்க.